Tamil மன்னர்களான சேரர், சோழர், பாண்டியர்கள் அவர்களுடைய கலைநயத்துடன் உருவாக்கிய நூற்றுக்கணக்கான கோயில்களை நம்ம இன்னும் பார்த்து வியக்கின்றோம். ஆனால் அந்த மன்னர்கள் கட்டிய கோட்டைகளோ வாழ்ந்த அரண்மனைகளோ ஒன்று கூட இப்பொழுது நம்மளால் காண முடியவில்லை. Tamil நிலத்தை ஆண்ட மன்னர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எங்கே ஆட்சி செய்தார்கள் என்பதெல்லாம் சாட்சி சொல்லும் சரித்திர அடையாளமாக கம்பீரத்துடன் நிமிர்ந்து நிற்கிறது நம்ம senji kottai. தமிழ்நாட்டுல விழுப்புரம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு நம்ம senji kottai. தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு அழியாம இருக்க வரலாற்று சுவடும் இந்த senji kottai தாங்க. பார்க்கவே வியப்பா வரலாற்று சிறப்பு மிக்க இந்த செஞ்சி கோட்டையை நம் தமிழர்கள் கட்டியதில் நாம் மகிழ்ச்சியுடன் பெருமையாக கூறிக்கொள்ளலாம். சுமார் 830 ஆண்டுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட senji kottai முழுமையான வடிவத்துடன் மிஞ்சி இருக்கும் ஒரே Tamil மன்னரின் ஆதாரமே நம்ம senji kottai தாங்க. 6 தளம் கொண்ட கல்யாண மஹால், தர்பார் மண்டபம், அந்தப்புரம், யானை மண்டபம், படை வீடுகள், மாட மாளிகைகள், குதிரை லாயங்கள், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, உடற்பயிற்சி கூடம், பாதாள சிறை, அகழி, மதில் சுவர்கள், ஒரு கோட்டைக்கான சகல அம்சங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம senji kottai தாங்க. இந்த கோட்டையை சுத்தி வெங்கட்ராமா டெம்பிள், செட்டி குளம் மற்றும் சர்க்கரை குளம், Vellore gate, Pondicherry gate, Siva temple இவைகள்ல ரொம்பவே பெருமையா பேசப்பட்டது நம்ம வெங்கட்ராமனா டெம்பிள் தாங்க. நம்ம Tamil மன்னர்களோட அடையாளத்தை காணும்போது ரொம்பவே மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்குங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்யாண மஹால் தாங்க. இந்த கல்யாண மஹால்குள்ள ஒரு பெரிய நீச்சல் குளம். இந்த நீச்சல் குளத்துக்குள்ள ஒரு பெரிய வாட்டர் ஃபவுண்டைனும் இருக்கு. சக்கரா குளம், செட்டி குளம் அங்க இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து சுடுமண் பைப் மூலியமா கொண்டு வராங்க இந்த நீச்சல் குளத்துக்கான தண்ணீரை. 6 தளம் வாய்ந்த மண்டபம். ஒவ்வொரு தளம் மேல போக போக தடுப்பு சுவரோட உயரம் வந்து குறைந்து கொண்டே போகும். அதுல கடைசி தளமான 6வது தளத்துல போய் நின்னு பாத்தீங்கன்னா மொத்த செஞ்சியுமே இங்க இருந்து பாக்கலாங்க. என்ன ஒரு ரம்மியமா பசுமையா அழகா காட்சி அளிக்குது பாருங்க. இதுதாங்க அந்த கல்யாண மஹால். எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. அந்த காலத்துல மன்னர்கள் போர் செஞ்சு எதிரிகளை வெல்வதை விட சொந்த நாட்டு மக்களின் எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பதையே பெருமையாக கருதினார்கள். சுமார் 60 அடி அகலமுடைய கோட்டை சுவர், 80 அடி அகலத்தில் அகழி. இந்த அகழியை பத்தி நம்ம கண்டிப்பா சொல்லணுங்க. அதாவது கோட்டைகளுக்கு வெளியே மதில் சுவர்கள் இருக்கும். இந்த மதில் சுவர்கள் மட்டும் நம்பி நம்ம கோட்டையை வந்து பாதுகாக்க முடியாது. அதனால அந்த கோட்டைக்கு வெளியே அந்த அகழி அமைச்சு அந்த அகழியில நீர் இருக்கும். நீருக்குள்ள மிகவும் ஆபத்தான மனித உயிரை, அதாவது மாமிசத்தை சாப்பிடும் முதலைகள் இருக்கும். போர்க்காலத்துல வந்து எதிரிகள் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக இந்த அகழி அமைச்சு அதுல வந்து ஆபத்தான மிருகங்களை, முதலைகளை வந்து உள்ள விட்டுருப்பாங்க. இந்த அகழியை பத்தி வேல்பாரி என்னும் Tamil நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சு வெங்கடேசன் அவர்களால இந்த நூல் வந்து எழுதப்பட்டது. மறக்காம நீங்களும் படிச்சு பாருங்க.
சுமார் 800 அடி உயரமுள்ள மலைங்க இது. 1012 படிக்கட்டுகள் ஏறி மேலே வந்து போனா இயற்கையாகவே ஒரு மலை பிளவு இருக்குங்க. அது மீது வந்து நம்ம தமிழர்கள், Tamil மன்னர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா மரப்பாலம் வந்து அமைச்சிருக்காங்கங்க. போர்க்காலத்துல அப்ப பாத்தீங்கன்னா பாலத்தை வந்து அகற்றி விட்டால் எதிரிகள் வந்து உள்ள நெருங்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கம்பீரமா இருக்கக்கூடிய இந்த மரப்பாலம். ராஜகிரி கோட்டைக்கு செல்லும் வழியில 8வது வாயிலில் செல்லும் பொழுது இந்த மரப்பாலம் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த 8வது வாயில்ல பாத்தீங்கன்னா பலரும் வியக்கக்கூடிய அளவுக்கு அந்த மண்டபத்தோட கட்டமைப்புகள் இருந்தது. எதிரிகள் வந்து இந்த மரப்பாலத்தை கடந்து வரக்குள்ள எதிரிகள் கண்ணுக்கு நம்ம தெரிய மாட்டோம், ஆனா நம்ம கண்ணுக்கு எதிரிகள் தெரிவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நுணுக்கமான முறையில இந்த கட்டமைப்புகள் அமைச்சிருந்தாங்க. செஞ்சி கோட்டையின் வரலாறு 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு சிறிய கோட்டையில் தொடங்கி பல்வேறு அரசர்களால் விரிவுபடுத்தப்பட்டது. கடவ மன்னர்கள், விஜயநகர பேரரசு, கோன் மன்னர்கள், நாயக்கர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், ஆற்காடு நவாபுகள் மற்றும் ஐரோப்பியர்கள் போன்ற பலரும் இதை ஆட்சி செய்துள்ளனர். இயற்கையாக அமைந்துள்ள 3 பெரிய மலைகள் 2 சிறிய குன்றுடன் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் இணைக்கப்பட்டு முக்கோண வடிவில் senji kottai அமைந்துள்ளது. பல போர்களை சந்தித்த பிறகும் இன்றும் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. சுமார் 8 வருட போர் நடந்தது. 25,000 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி, ராஜகிரி, சுந்தரகிரி என்ற 3 குன்றுகளை வளைத்து 5 கிலோமீட்டர் தொலைவில் முக்கோண வடிவில் அமைத்துள்ள கோட்டை இது. கிருஷ்ணகிரி வடக்கிலும், ராஜகிரி மேற்கிலும், சுந்தரகிரி தெற்கிலும் அமைந்துள்ளது. இந்த கோட்டைக்குள்ளேயே மிகப்பெரிய களஞ்சியமும் உள்ளது. கிருஷ்ணப்ப நாயக்க மன்னரால் கட்டப்பட்ட இந்த நெற்களஞ்சியம் செஞ்சி கோட்டையில் உள்ள மிகப்பெரிய களஞ்சியம். இந்த நெற்களஞ்சியம் பார்த்தீங்கன்னா கருங்கல்லால கட்டப்பட்ட களஞ்சியம். சுமார் 1,50,000 அளவு கொள்ளளவு ஆகும். இந்த களஞ்சியம் 4 அறைகளை கொண்டது. கவிகை வட்ட கட்டுமானத்துடன் கூடிய கூரையை கொண்டது. இதன் உயரம் பார்த்தீங்கன்னா 10 அடி உயரம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேல வந்து நெல் வந்து காய வச்சு அந்த ஹோல்ஸ் வழியா வந்து உள்ளார வந்து அந்த களஞ்சியத்துல கொட்டுவாங்க. இதுதான் அந்த 4 அறையா பிரிக்கப்பட்ட நெற்களஞ்சியத்துக்கான இடம். இது ரொம்பவே அற்புதமா வந்து சூப்பரா வந்து கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல கட்டமைப்புகள் அனைத்துமே வந்து கருங்கல்லால கட்டப்பட்டது எல்லாமே பார்க்கவே பிரமிப்பா இருக்கு பாருங்க. 1713ஆம் ஆண்டு தேசிங்கு ராஜாவை தாக்கினார். வீரமாக போரிட்ட தேசிங்கு ராஜாவை வீரமரணம் தழுவினார். பல அரசர்கள் இந்த கோட்டையை ஆட்சி செய்தாலும் நம்ம தேசிங்கு ராஜாவை மக்களின் மனதின் கவர்ந்த இவர் இன்னமும் அந்த கோட்டைக்குள்ள ஆன்மாவா அங்கு உள்ளதாக கூறப்படுகிறது அங்குள்ள மக்களால். இரவு நேரங்களில் கோட்டைகளுக்குள்ளே வாள் சத்தம் கேட்கிறது என்றும் கூறப்படுகிறார்கள் அங்குள்ள மக்கள்கள். இந்த ராஜா கோட்டைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கமலக்கன்னி ஆலயமும் ரொம்பவே பாரம்பரியமான முறையில இன்னமும் வழிபாடு நடந்துட்டு இருக்கு வருடா வருடம் அந்த கோவில்ல. அந்த காலத்துல வந்து கெடா வெட்டி காவு கொடுத்து தான் போரை வந்து தொடங்கினாங்க. அந்த பாரம்பரியத்தை இன்னமும் அங்க உள்ள மக்கள் வந்து பின்பற்றிட்டு தான் இருக்காங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ரொம்பவே பேர் போன வெங்கட்ராமனா டெம்பிள் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த டெம்பிளை பத்தி நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் பார்க்காதவங்க கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம போய் நம்ம பேஜ்ல செக் பண்ணிக்கோங்க. நம்ம Tamil மன்னர்களால பாதுகாக்கப்பட்ட இந்த செஞ்சி கோட்டையை சுத்தி நிறைய அற்புதமான பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே marmangal நிறைஞ்ச அமானுஷ்யங்கள் நிறைஞ்ச நிறைய இடம் உள்ளது. இது எல்லாத்தையுமே நம்ம சுத்தி பார்க்க சுமார் 4 நாட்கள் வந்து நமக்கு தேவைப்படும். சுமார் 1000 தூண்கள் உடைய மண்டபம் இந்த கோவில். அதுல மீதமுள்ள 867 தூண்கள் மட்டுமே நம்மளால இப்ப காண முடியும். உலக பாரம்பரியமான சின்னமாக 830 ஆண்டு பழமையான செஞ்சி கோட்டையை யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்பட்டது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டுல தான் கட்டப்பட்டது. பனைமலை என்ற ஊர்ல இருந்து தான் இங்க இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாமே வந்து கொண்டு வரப்பட்டது. இது வந்து எதன் மூலமா கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா யானைகள் மூலம் வந்து கொண்டு வரப்பட்டது. சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இந்த பனைமலை என்ற ஊர்ல இருந்து இந்த கோவிலுக்கு தூண்கள் வந்து கொண்டு வரப்பட்டது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்பவே பேசப்பட்டது ராணி கோட்டை. இந்த ராணி கோட்டைக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்கு, கிருஷ்ணகிரி கோட்டைன்னு அழைக்கப்படுவாங்க. இந்த கிருஷ்ணகிரி கோட்டை வந்து கிருஷ்ணா கோன் என்ற மன்னர் வந்து 1240ஆம் ஆண்டு முதல் 1270ஆம் ஆண்டு வரை ஆட்சி புரிஞ்சார். இந்த ராணி கோட்டைக்கு மேல போக்குல பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள், கோட்டைகள், அப்புறம் தானிய கிடங்குகள் நம்மளால காண முடியும். இந்த தானிய கிடங்கு பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து அரசவையில இருக்கக்கூடிய மந்திரி, படை வீரர்கள் வந்து போர்க்காலத்துல வந்து அவங்களுக்கான உணவுகள் வந்து இங்க சமைக்கப்பட்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு கூறப்படுகிறது. கோட்டைக்கு வந்து உச்சி போகிற வழியில வந்து 3 மடங்கள் வந்து உள்ளது. அதுல முதல் மடங்கு வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய மடங்கள். அதை தாண்டி கடந்து போகக்குள்ள வட்ட வடிவான மேடையில வந்து பீரங்கி வந்து வச்சிருந்தாங்க. 360 டிகிரிலையுமே அந்த எதிரிகளை வந்து துப்பாக்கியால வந்து சுடுவாங்க அந்த காலத்துல. கைதிகளை அடைக்கப்பட்ட இடம் அது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மசூதி தான் இது.
ராணி கோட்டைக்கு மேல போனீங்க அப்படின்னா சிவன் மண்டபம் வந்து உள்ள வந்து இருக்கும். அங்க வந்து கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ராணி கோட்டைக்கு மேல பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்களை வந்து நம்மளால காண முடியும். அந்த காலத்துல மன்னர்கள் வந்து என்ன மாதிரி ஆட்சி முறை செஞ்சாங்க, அவங்க பயன்படுத்திய ஆயுத முறைகள் எல்லாமே வந்து என்னன்றதை நம்ம அந்த சிற்பத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வெங்கட்ராமா டெம்பிள் அப்புறம் வந்து இங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாமே வந்து சுண்ணாம்பு கலவை மற்றும் கற்களால வந்து கட்டப்பட்டது. இது வந்து பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ப வந்து குளிரும் தாங்கக்கூடியது, வெயிலும் தாங்கக்கூடியதாக தான் வந்து நம்மளால வந்து இதை கட்டமைக்கப்பட்டது. அந்த காலத்துல என்ன ஒரு அற்புதமா வந்து நமக்கு வந்து கட்டிட அமைப்புகள் வந்து நமக்கு முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் நம்ம ராணி கோட்டை. எவ்வளவு ஒரு பிரம்மியமா பார்க்கவே சூப்பரா அருமையா இருக்கு பாருங்க. அந்த காலத்துல வந்து நீர் வந்து சேகரிப்பு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த செட்டி குளம், சக்கரா குளம்ன்ற அந்த ரெண்டு குளம் வந்து இந்த ஊர்ல வந்து இருக்கு. அந்த ரெண்டு குளத்துல இருந்து தான் அந்த நீச்சல் குளத்துக்கு வந்து சுடுமண் குழாய் மூலியமா நமக்கு வந்து தண்ணி வந்து வரப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குளத்துல பாருங்களேன், நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அங்க வந்து குரங்குகள் வந்து குளிச்சிட்டு இருக்கு. அருமையா இருக்கு பார்க்கவே. சின்ன சின்ன குரங்குகள் வந்து சூப்பரா வந்து ஸ்விம் பண்ணி குளிச்சிட்டு இருக்கு. செஞ்சியை சுத்தி பாத்தீங்கன்னா பல marmangal நிறைஞ்ச நிறைய இடங்கள் வந்து நம்ம வந்து காண முடியும். பொறுமையா நிதானமா வந்து நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்புகளும் அங்க இருக்கக்கூடிய இயற்கை அழகையும் வந்து நம்ம பொறுமையா நிதானமா பார்த்து தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு அழியாம இருக்கக்கூடியது இந்த senji kottai. நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு வந்து இந்த கோட்டையை பத்தி எடுத்து உரைச்சி அவங்களுக்கும் நம்ம ஆட்சி முறைகள், நம்ம மன்னர்கள் வந்து ஆண்ட முறைகள் எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா நீங்களும் வந்து உங்க ஃபேமிலியோட ஒரு நாள் வந்து செஞ்சியை போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே வந்து பிரம்மியமா அழகா வந்து காட்சி அளிக்கக்கூடிய நம்ம செஞ்சி வந்து விழுப்புரம் மாவட்டத்துலதான் இருக்கு. நீங்களும் உங்க ஃபேமிலியோட போயிட்டு மினிமம் 2 டேஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய அழகு, இயற்கை அழகை வந்து கண்டுட்டு வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை கண்டிப்பா மானிட்டர் பண்ணிட்டே இருங்க. Thank you for வாட்சிங்.